இது ஞானசம்பந்த பெருமானுடைய ஒரு அற்புதமான பதிகம். ஞானசம்பந்த பெருமானுடைய தந்தையார் வேள்வி செய்வதற்கு பணம் வேண்டும் என்று ஞானசம்பந்தர்கிட்ட கேட்கிறார். அப்பா வந்து பிள்ளைகிட்ட பணம் கேட்கிறார். ஞானசம்பந்தர் என்ன நம்மள மாதிரி போய் எங்கன்னா இண்டஸ்ட்ரியல்ல ஒரு மேனேஜர் போஸ்ட்டு வாங்கி மாதம் மாதம் சம்பளமாக வாங்கினாரு? இல்லை. இறைவன் ஆட்கொண்டதை தவிர அவருக்கு ஒன்றும் தெரியாது. தோடுடைய செவியன் என்கின்ற பாடலிலிருந்து எல்லா திருக்கோயிலுக்கும் போய் சாமிகிட்ட பாடிட்டு வர்றார். அப்போ திருவாவடுதுறை என்று சொல்லக்கூடிய ஒரு தலத்துக்கு வருகிறார். அங்க வந்த உடனே அந்த சாமிக்கு என்ன பேருன்னா மாசிலா மணி ஈஸ்வரர். மாசே இருக்காது அவர்கிட்ட. அப்படிப்பட்ட பொருளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் மாசிலாமணி ஈஸ்வரர். அவரிடத்திலே வந்து அவர் கேட்கல, இந்த மாதிரி அப்பா கேட்கிறாரு எனக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கேட்கல.